ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. பதஞ்சலி டிவி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான வணக்கம். நேயர்களே, இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது நமது யூடியூப் பார்த்து, PathanjaliYogam யூடியூப் பார்த்து நேயர்கள் கேட்கக்கூடிய கமெண்ட்ஸுக்கு ஏற்ப நம்ம நிறைய பயிற்சிகளை கொடுத்துட்டு வரோம். ஆகையினால அதை பார்க்கக்கூடிய ஒவ்வொருவரும் உங்களுடைய குறைபாடுகளை தாராளமாக நீங்கள் இந்த கமெண்ட்ஸில் கொடுக்கலாம். நம்ம ஏற்கனவே அடிக்கடி மோஷன் போகக்கூடிய ப்ராப்ளம் உள்ளவர்களுக்கு சிகிச்சை கொடுத்துருக்கோம். அதை பார்த்து பயின்று நிறைய நபர்கள் பலனடைந்திருக்காங்க. வாழ்த்துக்கள். அதில் ஏற்கனவே ஒருத்தர் இந்த மாதிரி அடிக்கடி சிறுநீர் போகக்கூடிய நிலை, இது சிறியவர்கள் பெரியவர்களுக்கு நிறைய நபர்களுக்கு இருக்கின்றது. அதனால் தூக்கம் கெட்டு விடுகின்றது. இரவு பார்த்தீர்கள் என்றால் மூன்று முறை நான்கு முறை யூரின் போகக்கூடிய நிலை ஏற்படுகின்றது. அப்போ ஆழ்ந்த நிதிரையும் அவங்களுக்கு கிடைப்பதில்லை. ஒரு ட்ராவல் பண்ணும் பொழுது, ஒரு பஸ்ஸில் பண்ணும் பொழுது ரொம்ப அவங்களுக்கு அசௌகரியம் ஏற்படுகின்றது. ஏன்னா பஸ்ஸில் ஒரு நம்ம லாங்காக போகும்பொழுது அடிக்கடி யூரின் போகணும் அப்படிங்கிற நிலை வரும் பொழுது அது பஸ்ஸில் விட்டு நம்ம இறங்கவும் முடியாது. இயற்கை உபாதையை அடக்குவதும் ஒரு சிரமமாக இருக்கும். அப்போ இன்றைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம், அடிக்கடி யூரின் போகக்கூடிய நிலை உள்ளவர்களுக்கு அதிலிருந்து சரியான ஒரு நிவர்த்தி கிடைக்கக்கூடிய முதிரைகள் ஒரு நாற்காலில் அமர்ந்தே செய்யக்கூடியது. ஏன்னா இது நிறைய வயதானவர்களுக்கும் இருக்கின்றது. ஆகையினால இன்றைக்கு நாம் அதை சார்ந்த ஒரு சிகிச்சையாக ஒரு நாற்காலில் அமர்ந்து கொண்டே நமது உடல் இயக்கம் மன இயக்கத்தை எப்படி சரிப்படுத்துவது. பொதுவாகவே சிறுநீரகம் சிறுநீரக பையில அதனுடைய பிராண ஓட்டம் சக்தி ஓட்டம் குறையும் பொழுது அந்த மாதிரி ஒரு நிலை ஏற்படுகின்றது. இது வந்து மனதில் ஏற்படுகின்ற பண்புகள் எண்ணங்களுக்கு ஏற்ப மனித உடலில் இருக்கக்கூடிய அந்த சிறுநீரகம் சிறுநீரக பையினுடைய இயக்கம் மாறுபடும். இப்போ பய உணர்வு, பயம் இல்லாத எல்லா மனிதர்களுக்கும் பயம் இருக்கும். இப்போ நான் பேசும்போது கூட நான் வந்து சரியான சரியான முறையில் உங்களுக்கு சென்றடையக்கூடிய அளவில் அந்த எனது நான் என்ன சொல்ல வரேனோ அந்த சொல்லக்கூடிய கருத்துக்களை சாந்தமாக அமைதியாக கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு பய உணர்வு எனக்கு இருக்கும். நாம் பேசுகின்ற வார்த்தைகளில் கூட நமக்கு ஒரு பய உணர்வு இருக்கும். அப்போ அந்த பய உணர்வு அதிகமாகும் பொழுது சிறுநீரகம் சிறுநீரக பையனுடைய செயல் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். இது ஒரு காரணம். இரண்டாவது, அதிகமான உழைப்பு, விழித்து கொண்டே இருத்தல், இரவு அதிகமாக கண் விழித்தல், அப்படிப்பட்டவர்களுக்கும் சிறுநீரகத்தினுடைய சக்தி ஓட்டம் குறைகின்றது. நாம் எடுக்கக்கூடிய உணவு, இப்போ நான் வெறுமனே சும்மா ரெண்டு பயிற்சியை கொடுத்துட்டு இப்படி பண்ணால் சரியாயிரும்னா அது அது கரெக்டாக சரி பண்ணும். இருந்தாலும் பண்புகள்லாம் மாற்ற வேணும். அப்போ தான் முழுமையான ரிசல்ட் கிடைக்கும். பசித்து புசி, பசிக்கும் பொழுது தான் சாப்பிடணும், அளவறிந்து சாப்பிடணும். அந்த சிறுநீர பைக்குள்ளே இருக்கக்கூடிய ரெஃப்ரான்கள், பல மில்லியன் ரெஃப்ரான்கள் நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாட்டை தான் அந்த சத்து அசத்தாக பிரிக்கின்றது. அப்போ அது எப்பொழுதும் அதுக்கு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். ஏன்னா நம்ம பசி இல்லாமல் பசி இல்லாமல் டம்ப் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். அப்போ பசித்தால் புசி, அளவறிந்து சாப்பிடணும். பல வகைகள் கீரை வகைகளை உணவில் அதிகம் எடுத்துக்கிடணும். ஸோ இதிலெல்லாம் நீங்கள் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திட்டு இப்பொழுது கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சி, இது ஒரு சிகிச்சையாக கொடுக்குறோம். இந்த சிகிச்சையை நம்பிக்கையோடு பயிற்சி பண்ணுங்கள். உங்கள் உடலில் இருக்கக்கூடிய இந்த குறைபாடு நிச்சயமாக நீங்கும். இப்போ நம்ம செயல்முறை வழக்கத்துக்கு போவோம். முதல்ல நம்ம பார்க்கக்கூடியது முதிரை பார்க்க போகிறோம். ஜலோதர நாசக் முதிரை அப்படிங்கிற ஒரு முதிரை பார்க்க போகிறோம். இந்த முதிரை செய்வதற்கு முன்பாக வேறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு பத்து வினாடி. சுண்டு விரல் மடிச்சுட்டு அதனுடைய நகைக்கண்ணில் கட்டை விரலை வச்சுக்கணும். சுண்டு விரல் நுனியில் கட்டை விரல் வச்சு அது வருண முத்திரை ஆயிரும். இது வந்து அதனுடைய நகைக்கண்ணில் எப்படி வச்சுருக்கேன்னு பார்த்துக்கோங்க. இந்த முத்திரையில் இரண்டு நிமிடம் இருங்க. இந்த முத்திரையில் இருக்கும் பொழுதே உங்களுக்கு இந்த சிறுநீர் ஒரு இருபத்தோரு நாள் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா அந்த சிறுநீரகம் அடிக்கடி யூரின் போகிற ப்ராப்ளம் சால்வேஷன் ஆயிரும். ஆயிருச்சுன்னா அப்புறம் இந்த முத்திரை பண்ணணும்னு அவசியம் இல்லை. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இன்னொரு முத்திரை பிராண முத்திரை. மோதிர விரல், சுண்டு விரல், அதனோட மேத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் இரண்டு நிமிடங்கள் பயிற்சி பண்ணுங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் இரண்டு நிமிடம் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இது முடித்த உடனே சக்தி முத்திரை. கைகளை இந்த மாதிரி வச்சு கட்டை விரலை வச்சு அதுக்கு மேலே இந்த ரெண்டு விரலை வச்சுட்டு ரெண்டும் சேர்த்துக்கணும். கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிட்டோம். ஸோ இந்த மூன்று முத்திரை நேயர்களுக்காக மீண்டும் ஒரு முறை செய்து காண்பிக்கிறேன். முதல்ல பார்த்த முத்திரை ஜலோதர நாசக் முத்திரை. சுண்டு விரல் அதனுடைய நகைக்கண்ணில் கட்டை விரலை வச்சுக்கணும். இரண்டு நிமிடங்கள். இது முடித்த உடனே பிராண முத்திரை.
காலை, மதியம், மாலை இரண்டு நிமிடங்கள். இது முடித்த உடனே சக்தி முத்திரை முதல்ல இந்த கட்டை விரல் அப்படி வச்சு இந்த ரெண்டு விரலையும் சேர்த்துக்கிட்டு அப்படி மெதுவாக சேர்த்துக்கோ. காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் இரண்டு நிமிடங்கள். இப்போ இது முடித்த உடனே ஒரு சின்ன ஒரு ஆசனம், நாற்காலியில் அமர்ந்து கொண்டே நௌகாசனம், நவாசனம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த நௌகாசனத்தை வயதானவர்களும் ஒரு சேரில் உட்காந்து எப்படி பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பொறுமையாக பார்த்துக்கோங்க. நாற்காலியில் கொஞ்சம் முன்னாடி வந்துக்கணும். இப்போ பின்னாடி சாயறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சாஞ்சுக்கலாம். இன்னும் கொஞ்சம் முன்னாடி வந்துக்கணும். வந்துட்டு மெதுவாக இந்த காலை இந்த மாதிரி பிடிச்சிக்கணும். பின்னாடி சாஞ்சிருக்கேன், அதனால் கீழே விழ மாட்டேன். காலை மெதுவாக பிடிச்சிக்கணும். One two three four five six seven eight nine ten. நாற்காலியில் முன்னாடி வந்திருக்கிறோம், பின்னாடி லேசாக சாஞ்சிக்கிட்டு மெதுவாக காலை ரைஸ் பண்ணி காலை பிடிச்சிக்கணும். One two three four five six seven eight nine ten. அப்புறம் கை இந்த மாதிரி வச்சுக்கலாம். One two three four five six seven eight nine ten. மீண்டும் ஒரு டூ பண்ணுறேன். நாற்காலில் முன்னாடி உட்காந்துக்கிட்டேன், பின்னாடி சாஞ்சிட்டு மெதுவாக கால் ரைஸ் பண்ணி முதல்ல கால் பிடிச்சிக்கோங்க. One two three four five six seven eight nine ten. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ப்ராக்டிஸ் பண்ண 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 கை இந்த மாதிரி பிடிக்க முடியிட்டா பரவாயில்ல, ஒரு அஞ்சு செகண்ட் இருங்க, ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இந்த முத்திரைகள் முடித்த உடனே நம்ம சிகிச்சையை பார்க்குறோம். இந்த நவாசனத்தை பொறுமையாக நாற்காலில் உட்காந்து பண்ணிக்கோங்க. சிறுநீரகம், சிறுநீரகப்பை நன்றாக இயங்கு இயங்கும், திடமாக இயங்கும். அதில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் நீக்கப்படும். அடிக்கடி யூரின் போகக்கூடிய அந்த பிரச்சனை சால்வேஷன் ஆகும். அப்போ பாருங்கள், நமது உடலுக்குள் இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய ஆற்றல் நம்மிடமே இருக்கின்றது. அப்போ இந்த முத்திரைகள் செஞ்சுட்டு இந்த ஒரு ஆசனம் பண்ணிவிட்டு ஒரு சின்ன தியானம். எதுக்கு தியானம் பண்ணுறோம்? மன அளவில் இருக்கக்கூடிய பயம் நீங்குவதற்கு. இடது கை கீழே வலது கை மேலே இந்த ரெண்டு பெருவிரலும் சேர்த்து வச்சுக்கோங்க. கைகளை மடி மேலே வச்சுக்கலாம். கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க.
இப்போ உங்கள் மனசை முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பகுதி மூலாதார மையம், முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பகுதி அதுதான் கோநாடு சுரப்பியை கட்டுப்படுத்துகின்றது. சிறுநீரகம் சிறுநீரக பைக்கு நல்ல ஒரு ஸ்ட்ரென்தன் வலுவை கொடுக்கும். இப்போ கண்களை மூடி முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பகுதி உள்பகுதியில் உங்களது மனதை, உங்களது உணர்வை, உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். அந்த பகுதி முழுக்க நல்ல பிராண சக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். அது மூல ஆதாரம், இந்த உடலுக்கே மூல ஆதாரமாக இருக்கின்றது. கோநாடு சுரப்பியை கட்டுப்படுத்துகின்றது. சிறுநீரகம் சிறுநீரகப்பை நன்றாக இயங்கும். இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஐந்து நிமிடங்கள் அந்த பகுதியில் அப்படியே கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஐந்து நிமிடங்கள் அந்த இடத்துல அப்படியே கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். தியான முத்திரையில் நம்ம அஞ்சு நிமிஷம் ப்ராக்டிஸ் பண்ணுறோம். முடிக்கும் பொழுது பிராண முத்திரையில் ஒரு பயிற்சி மூலாதாரத்திலே. அடுத்து பிராண முத்திரையை கை வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கண்களை மூடி முதுகுத்தண்டினுடைய கடைசி கீழ்ப்பகுதியில் உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும் ஒரு ஐந்து நிமிடம். அப்போ தியான முத்திரையிலும் பிராண முத்திரையிலும் காலையில் தியான முத்திரை, மாலை பிராண முத்திரை, அந்த மாதிரி மாற்றிக்கிடலாம். அந்த மாதிரி இரண்டு முத்திரைகளிலும் தியானம் செய்யுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு ஏற்பட்ட அந்த பிரச்சனை முழுமையான தீர்வு கிடைக்கும். தொடர்ந்து பயிலுங்கள், வளமாக வாழுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
பதஞ்சலி டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.